ஆன்மீக நண்பர்களுக்கு வாழ்க்கை புத்தகம் சேனல் சார்பாக வணக்கம். நண்பர்களே, பிரம்ம முகூர்த்தம் என்பது வேத மற்றும் ஆதி காலங்களிலிருந்து பின்பற்றப்பட்ட ஒரு அதிசயமான நேரமாகும். இது மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இந்த நேரத்தில் மனம் மற்றும் உடல் அதிக சக்தியுடன் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இது உலகின் இறுதி பொருளான அமானுஷ்ய சக்தியுடன் இணைக்கப்படுவதற்கான ஒரு முக்கிய வாய்ப்பாகும். முனிவர்கள், விஷ்ணு பகவான் மற்றும் பிற தெய்வீக வாழ்க்கையை பற்றிய உணர்ந்த பண்டிதர்கள் இந்த நேரத்தை மிகவும் முக்கியமாக கொண்டனர். இவர்கள் தங்கள் அனுபவங்களின் மூலம் இந்த நேரத்தில் தியானம் செய்யும் பொழுது மனிதனுக்கு அற்புதமான அனுபவங்களை பெற முடியும் என்று நம்பினர். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் முந்தைய பிறவிகளின் காட்சியை பார்க்க முடியும். இதன் மூலம் நீங்கள் உங்கள் பழைய குறைகளை கண்டறிந்து புதிய மனப்பாடங்களை உருவாக்கி வாழ்கின்ற வாழ்க்கையை மாற்ற முடியும். இது உங்களின் விதியை மாற்றுவதற்கான திறனை அளிக்கும் ஒரு வாய்ப்பு என்றும் கூறப்படுகின்றது. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்யும் பொழுது உங்கள் உள்ளம் தெளிவாகின்றது, உடலின் ஆரோக்கியம் மேம்படும், நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களில் வெற்றி பெற முடியும். அது மட்டுமின்றி இந்த நேரத்தில் தியானம் செய்வது உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய தொடக்கத்தை வழங்குகின்றது. இதே சமயம் பிரம்ம முகூர்த்தம் என்பது உங்களுக்கான ஒரு அதிசய வாய்ப்பு தான். இதனை அறிந்தால் உங்களின் வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருந்தாலும் புதிய ஒரு மாற்றத்தை தொடங்க முடியும். ஒரு ராஜா பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ந்து 7 இரவுகள் விழித்திருந்து சாத்தியமில்லாத அதிசயமான அனுபவங்களை அனுபவித்தார். இது சாதாரணமானது அல்ல. இந்த ரகசியத்தை விஷ்ணு பகவான் நாரதரிடம் நேரிலே சொன்னார். ஒரு நாள் சத்திய லோகத்தின் தெய்வீக சூழலில் நாரதர் தனது வீணையின் இனிமையான ஒலியுடன் விஷ்ணு பகவானின் முன் தோன்றினார். அவர் தனது இதயத்தில் ஒரு ஆழமான ஆர்வத்துடன் விஷ்ணுவின் பாதங்களை வணங்கினார். பின் நாரதர் கேட்டார், கடவுளே, நான் பல வேதங்கள், புராணங்கள் ஆகிய அனைத்தையும் படித்திருக்கின்றேன். ஆனால் பூமிக்கு சென்ற பொழுது என் மனதில் ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் எழுகின்றது. சில மனிதர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட புத்திசாலித்தனத்துடன் வாழ்கின்றார்கள். அவர்களின் மனம் அமைதியாக உள்ளது, உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றது, புத்தி கூர்மையாக செயல்படுகின்றது. ஆனால் மற்றவர்கள் சோம்பல், துக்கம் மற்றும் அமைதியின்மையில் மூழ்கி இருக்கின்றார்கள். இந்த வித்தியாசத்திற்கு என்ன காரணம்? விஷ்ணு பகவான் ஒரு சிரிப்புடன் பதிலளித்தார். நாரதா, நீ மிகவும் ஆழமான கேள்வியை கேட்டுள்ளாய். இந்த ரகசியம் சாதாரணமானது அல்ல, மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. அதன் ரகசியம் பிரம்ம முகூர்த்தத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. அந்த நேரம் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை சக்திகளும் பூமியில் பாயத் தொடங்கும். இதுவே தேவர்களும் சித்த புருஷர்களும் மிகவும் விரும்பும் நேரமாகும். அந்த முகூர்த்தத்தில் விழித்தெழும் ஒருவர் பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்தியை தன்னுள்ளே உறிஞ்சி அதனை தனது வாழ்வில் ஒளிக்கற்றையாக மாற்ற முடியும். நாரதர் மேலும் கேட்டார், பகவானே, பிரம்ம முகூர்த்தம் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்றால் அதன் உண்மையான விளைவுகளை வெளிப்படுத்தும் ஒரு கதையை தயவு செய்து சொல்லுங்கள். விஷ்ணு பகவான் கூறினார், நாரதரே, கவனமாக கேளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு மிக பழமையான ஆழமான கதையை சொல்ல போகின்றேன். அதை கேட்பதன் மூலம் நீங்களே பிரம்ம முகூர்த்தத்தின் மகிமையையும் அதன் மறைமுக சக்தியையும் புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களே, கதையை தொடங்குவதற்கு முன் எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டு விடுவது பாவமாகும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இறுதி வரை வீடியோவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். நீண்ட காலத்திற்கு முன்பு பூமியில் சௌமிய நகர் என்ற ஒரு வளமான ராஜ்யம் இருந்தது. இந்த ராஜ்யத்தின் ராஜா சந்திரகேது வலிமை மிக்கவர், நீதிமான் மற்றும் கற்று அறிந்தவராக விளங்கினார். அவரது குடிமக்கள் அவரை மனமாற நேசித்தனர். ஏனெனில் அவர் ஒரு திறமையான போர் வீரனாகவும் துறவிகள் மற்றும் முனிவர்களின் பெரும் பக்தராகவும் இருந்தார். ஆனால் அவருடைய உள்ளத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது. மன்னரின் மனம் எப்பொழுதும் அமைதி அற்றதாகவே இருந்தது. அபரிவிதமான செல்வம், அதிகாரம் மற்றும் ஆடம்பரம் இருந்த பொழுதிலும் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை. அரண்மனை வசதிகளுக்கு பஞ்சம் இல்லாதிருந்தது. இருந்தாலும் இரவில் தூங்கும் பொழுதெல்லாம் விசித்திரமான கனவுகள் அவரை துன்புறுத்தின. அவர் கனவுகளில் பலமுறை ஒரு இருண்ட குகையில் சிக்கி இருப்பதை காண்பார். சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒரு சக்தி அவரை எங்கேயோ அழைத்துச் செல்வது போல் தோன்றும். ஆனால் அதன் உருவம் தெரியாது. மன்னர் ஒரு நாள் தனது அரசபைக்கு அறிஞர்கள், பிராமணர்கள் மற்றும் ஜோதிடர்களை அழைத்து வந்து தனது பிரச்சனைக்கு தீர்வு கேட்டார். அனைவரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் யாரிடமும் திருப்தியான பதில் கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் ஒரு வயதான முனிவர் அரசவைக்கு வந்தார். அவரது கண்களில் பேரானந்தமும் அவரது முகத்தில் தெய்வீக பிரகாசமும் தென்பட்டது. மன்னர் கைகளை கூப்பி, ரிஷி, நான் இரவும் பகலும் இன்பங்களில் ஈடுபடும் ஒரு ராஜா. இருந்தாலும் என் மனம் ஏன் அமைதியை பெறவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. இந்த துக்கத்திலிருந்து விடுபட ஒரு வழியை சொல்லுங்கள் என்று வேண்டினார். ரிஷி சில கணங்கள் அமைதியாக இருந்தார். பின்னர் அவர் மென்மையாக கூறினார், ராஜா, உன் பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கின்றது. நீ பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து தியானம் செய்ய வேண்டும். கடவுள் இந்த உலகில் தனது தெய்வீக சக்தியை பரப்பும் நேரம் அது. இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்பவன் தன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு முக்தி பாதைக்கு நகர்கின்றான். ராஜா ஆச்சரியமடைந்தார். இதற்கு முன்பு இதை பற்றி அவர் ஒருபொழுதும் கேள்விப்பட்டதில்லை. அவர் கேட்டார், பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுவதன் மூலம் என் பிரச்சனைகள் தீர்க்கப்படுமா? அது எப்படி சாத்தியம்? முனிவர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், உலகில் உள்ள அனைத்திற்கும் குறிப்பிட்ட நேரம் இருக்கின்றது. சூரிய உதயத்திற்கு முன் வானத்தில் சிவப்பு கதிர்கள் தோன்றுவது போல ஆன்மாவின் விழிப்பிற்கும் ஒரு சிறப்பு நேரம் இருக்கின்றது. அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் விழித்திருந்து சாதனையில் ஈடுபட்டால் உன் மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டும், விழிப்பது மட்டும் போதாது. நீ தியானம் செய்ய வேண்டும், மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் மற்றும் சுய பரிசோதனை செய்து உன் உள்ளத்தை பரிசுத்தமாக்க வேண்டும். ராஜா மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து முனிவர் காட்டிய பாதையை பின்பற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார். அன்றைய காலை அரண்மனை முழுவதும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பொழுது மன்னர் சந்திரகேது மெதுவாக படுக்கையில் இருந்து எழுந்தார். வானத்தில் லேசான நில ஒளி பரவி இருந்தது. குளிர்ந்த காற்று மென்மையாக வீசியது. அவர் புனிதமான கங்கை நீரில் மூழ்கி புனித ஞானம் பெறும் எண்ணத்தில் அமர்ந்தார். முதல் சில நிமிடங்களில் அவரது மனம் இங்கும் அங்கும் அலைந்தது. சில நொடிகளில் அவருக்குள் ஒரு தெய்வீக அமைதி பரவ தொடங்கியது. தியானத்திலிருந்து எழுந்த பொழுது தனது உள்ளம் முன்பை விட இலகுவாகவும் அமைதியாகவும் இருப்பதை ராஜா உணர்ந்தார். அப்பொழுது ஏதோ கண்ணுக்கு தெரியாத தெய்வீக சக்தி அவரை அன்புடன் அரவணைப்பது போல அவர் உணர்ந்தார். ராஜா மிகுந்த மகிழ்ச்சியுடன் மறுநாள் பிரம்ம முகூர்த்தத்தில் மீண்டும் எழுந்திருக்க தீர்மானம் செய்தார். அவர் முனிவரிடம் தனது அனுபவத்தை பகிர்ந்தார். அதை கேட்ட முனிவர் சிரித்துக்கொண்டே, ராஜனே, இது வெறும் ஆரம்பம் என்றார். பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்திருந்து இந்த சாதனையை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டால் சிறிது காலத்தில் தெய்வீக மர்மங்களை அனுபவிக்க தொடங்குவீர்கள். மன்னர் சந்திரகேது ஆச்சரியமடைந்து ஆர்வமுடன் கேட்டார், அந்த தெய்வீக ரகசியம் என்ன? நான் அவற்றை புரிந்து கொள்ள முடியுமா? முனிவர் ஆழ்ந்த மூச்சை இழுத்து அமைதியாக சொன்னார், அடுத்த சில நாட்களில் நான் உங்களுக்கு பதில் தருவேன். ஆனால் முதலில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் 7 இரவுகள் தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். இந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்றால் முழு உலகத்திலும் அரிதாக காணப்படும் ஒரு தெய்வீக ரகசியத்தை பெறுவீர்கள். மன்னர் சந்திரகேது உறுதியுடன் நிச்சயம் இந்த சோதனையை முடிப்பேன் என்று தீர்மானித்தார். அதன் பிறகு அடுத்த 7 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ந்து விழித்தெழுந்து தியானம் செய்து முனிவர் காட்டிய பாதையை மனமுந்து பின்பற்ற தொடங்கினார். இரண்டாவது இரவில் மன்னர் தியானம் செய்ய தொடங்கிய பொழுது அவருக்கு ஒரு அற்புதமான அனுபவம் நிகழ்ந்தது. முதலில் அவரது மனதில் ஏராளமான எண்ணங்கள். ஆனால் அவர் தனது பார்வையை நிலைநிறுத்தி முனிவர் வழங்கிய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சரித்தார். அவர் உச்சரிக்கும் பொழுது அவரது உள்ளத்தில் ஒரு விசித்திரமான அமைதி பரவ தொடங்கியது. திடீரென்று அவர் தனது உடலை தாண்டி செல்வது போல உணர்ந்தார். அவரது மனம் லேசாக மாறி அவருக்கு முன்னால் ஒரு பெரிய பிரகாசமான சக்கரம் சூழ்வதை கண்டார். அந்த சக்கரம் தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருந்தது. சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் இருந்தது. அதே நேரத்தில் அவர் ஒரு தெய்வீக குரலை கேட்டார். ராஜா, நீங்கள் பார்ப்பது கால சுழற்சி. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வதன் மூலம் ஒருவர் நேரத்தை புரிந்து கொள்ள தொடங்குகின்றார். அதே நேரம் பிறப்பு நேரமும் மரண நேரமும் மறுபிறப்பின் விளைவுகளும் தீர்மானிக்கப்படுகின்றன. நீங்கள் இந்த சாதனையை 7 நாட்கள் தொடர்ந்தால் காலத்தின் மர்மங்களை அனுபவிப்பீர்கள். ராஜா ஆச்சரியத்துடன் தியானத்தில் இருந்து வெளியே வந்தார். அவரது சுவாசம் வேகமாக இருந்தாலும் மனம் மிக லேசாகவும் அமைதியாகவும் இருந்தது. இது அவருக்கு புதிதாகவும் விசித்திரமாகவும் உணரப்பட்டது. மூன்றாவது இரவு ராஜா தியானத்தில் அமர்ந்தார். சில நிமிடங்களில் அவர் வேறு ஏதோ ஒரு இடத்தில் தன்னை கண்டுபிடித்தார். அவர் ஒரு அரண்மனையில் நின்று கொண்டிருந்தார். ஆனால் அது அவரது சொந்த அரண்மனை அல்ல. தெய்வீக உடைகள் அணிந்த மக்கள் அவரை சுற்றி நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அவரை ராஜா என்று அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இது ஒரு சாதாரண நகரம் போல் இல்லை. அது ஒரு மென்மையும் தெய்வீகமும் நிறைந்த அற்புதமான உலகமாக இருந்தது. பின்னர் ஒரு வயதான பிராமணர் முன்வந்து, ராஜனே, உங்கள் முந்தைய பிறப்பை அடையாளம் காண்கின்றீர்களா என்று கேட்டார். மன்னர் சந்திரகேது திகைத்து போனார். தன்னை சுற்றி பார்த்தார்.
இது காலமும் வேறு பிறப்பும் என உணர்ந்தார். அப்பொழுது ஒரு தெய்வீக குரல் மீண்டும் எதிரொலித்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வதன் மூலம் ஒரு மனிதன் தனது முந்தைய பிறவிகளின் நினைவுகளை பெற முடியும், வாழ்க்கையின் ரகசியத்தை அறிய முடியும். ராஜா தியானத்திலிருந்து எழுந்தவுடன் அவரது உடல் முழுவதும் சிலிர்த்து போனது. அவர் வெளியே வந்த பொழுது அவரது கண்கள் ஆச்சரியத்தால் நிரம்பி இருந்தன. பிரம்ம முகூர்த்தம் உண்மையில் ஒரு நபரின் பிறப்பின் ரகசியத்தை வெளிப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததா என்பதை அவர் கண்டறிய அவர் ஆழ்ந்த ஆர்வத்துடன் இருந்தார். நான்காவது இரவு தியானம் செய்ய தொடங்கிய பொழுது அவர் இதயத்தில் ஒரு தெய்வீக ஒளியை உணர்ந்தார். அந்த ஒளி மென்மையானதும் ஆனால் எல்லையற்ற சக்தியால் நிரம்பியதுமாக இருந்தது. பின்னர் ஒரு எதிரொலிக்கும் குரல் கேட்டது. ராஜா, இந்த ஒளி உங்கள் ஆன்மாவின் உண்மையான வடிவம். மனிதன் தனது உடலை உண்மை என்று கருதுகின்றான், ஆனால் ஆன்மா அவனது உண்மையான இருப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வதன் மூலம் ஒருவர் ஆன்மாவை உணர்கின்றார். இதை கேட்ட ராஜாவின் இதயம் பக்தியால் நிரம்பியது. ஐந்தாவது இரவு தியானம் செய்ய அமர்ந்ததும் அவர் வேறு ஒரு காட்சியை கண்டார். தனது சொந்த நகரத்தை கண்டார். ஆனால் அது நிகழ்காலத்தில் இருந்து மாறுபட்டது. நகரத்தின் வாயிலில் பெரிய படை ஒன்று ஆயுதங்களுடன் தாக்குதலுக்கு தயார் நிலையில் நின்றது. மன்னர் பயந்து, இது என்ன, என் நகரம் போலிருக்கின்றது, ஆனால் இந்த நிகழ்வு இன்னும் நடக்கவில்லையே என்று எண்ணினார். அப்பொழுது தெய்வீக ஒளி பதிலளித்தது. ராஜா, பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வதன் மூலம் மனிதன் எதிர்கால நிகழ்வுகளின் அறிகுறியை பெறுகின்றான். இந்த தியானத்தை தொடர்ந்து மேற்கொண்டால் வரவிருக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுக்கவும் முடியும். இதை பார்த்த ராஜா திகைத்து போனார். ஆறாவது நாள் இரவு தியானத்தில் அமர்ந்த பொழுது இருண்ட குகையில் நின்று கொண்டிருந்தார். அவரை நோக்கி யம தூதர்கள் வந்து கொண்டிருந்தனர். யம தூதன் கூறினான், ராஜா, மரணத்தை பாருங்கள். மனிதன் இதனை முடிவாக நினைக்கின்றான், ஆனால் இது ஒரு புதிய ஆரம்பம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்பவர்கள் மரண பயத்திலிருந்து விடுபடுவார்கள். மன்னன் ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் அதிசய அனுபவத்தை கண்டார். அது மாயமாய் இருந்தது. ஏழாவது இரவு தியானத்தில் அமர்ந்தவுடன் அவர் விஷ்ணு அமர்ந்திருக்கும் ஒரு பெரிய வானக்கோலத்தை கண்டார். அங்கிருந்து தெய்வீக குரல் ஒலித்தது. ராஜா, பிரம்ம முகூர்த்தத்தின் மிகப்பெரிய நன்மை என்னவெனில் பக்தன் இறுதி உண்மையை உணர்கின்றான். அந்த உண்மை பிறப்பு இறப்போ அல்ல, மகிழ்ச்சியோ துயரமோ அல்ல, அது ஒரு தூய இருப்பு மட்டுமே. சந்திரகேதுவின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. தியானத்திலிருந்து எழுந்த ராஜா ஆன்மாவோடு முற்றிலும் மாறியிருந்தார். இப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், பிரம்ம முகூர்த்தம் என்பது வெறும் நேரம் அல்ல, ஆன்மாவின் விடுதலைக்கான தெய்வீக தருணம். அடுத்த நாள் காலையில் ராஜா தனது அனுபவங்களை முனிவருடன் பகிர்ந்தார். முனிவர் புன்னகைத்து கூறினார், ராஜா, இப்பொழுது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் உண்மையான முக்கியத்துவத்தை உணர்ந்து விட்டீர்கள். நண்பர்களே, இது வெறும் கதை அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக அறிவு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிருங்கள். மேலும் இது போன்ற மர்மமான தெய்வீக அறிவு நிறைந்த கதைகளை விரும்பினால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.